வணக்கம் மக்களே, இன்றளவும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளட்ல சுகரோடைய அளவு அதிகமாயிட்டே போகுது. அதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நிறைய பேர் தவிக்கிறாங்க. பிளட்ல சுகரோடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு அல்லது தொடர்ந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை நம்ம முறைப்படி சாப்பிடும் போது என்னென்ன விதமான உணவுகளை நம்ம சாப்பிடுவதன் மூலமாக அந்த sugar அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நோயை நம்ம குணப்படுத்திக்கலாம், அல்லது அந்த sugar நோயை வந்து நம்ம எப்படி வராமல் தடுத்துக்கலாம், அதுக்கு என்னென்ன விதமான உணவுகளை நம்ம சாப்பிடணும் அப்படின்றத பற்றி தான் இன்றைய பயனுள்ள தகவலை நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். பச்சை கீரைகளை நீங்கள் sugar பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அந்த ப்ராப்ளத்தை கியூர் பண்ணும். கீரைகளில் ஊட்டச்சத்துக்கள் நிறைவான அளவில் இருக்குது மற்றும் சர்க்கரையை தூண்டுகின்ற மாவுச்சத்து மிக குறைவான அளவு தான் இருக்குது. ஆகவே இந்த பாலைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, மணத்தக்காளி கீரை போன்றவற்றை நீங்கள் உங்களுடைய உணவுகளில் சுழற்சி முறையில் சேர்த்துக்கணும். சுழற்சி முறை அப்படின்னா வாரத்தில் இப்போ நீங்கள் ஒரு கீரை சாப்பிட்றீங்க, இப்போ பாலைக்கீரை சாப்பிட்றீங்கன்னா அடுத்த வாரம் அரைக்கீரை சாப்பிடணும், அடுத்த வாரம் வந்து மணத்தக்காளி கீரை. இந்த மாதிரி ஒரு சுழற்சி முறையில் இந்த கீரை வகைகளை உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கும்போது பிளட்ல சுகருடைய அளவு உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். நாளடைவில் அந்த sugar ப்ராப்ளம் எல்லாம் உங்களுக்கு கியூர் ஆகிடும். நீங்கள் வராமலும் தடுத்துக்கலாம். பெரி பழங்களை நீங்கள் எடுத்துக்கணும். sugar பேஷண்ட்டாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் கொண்ட ப்ளூபெரி, ராஸ்பெரி போன்ற பழங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். இது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரை துரிதமாக அதிகரிக்கிறதை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அப்போ உங்களுக்கு அந்த பிளட்ல வந்து சுகருடைய அளவு அதிகமாகாது. கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் பெரி பழங்களை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இருந்தே உங்களுக்கு இந்த sugar ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக பெரி பழங்களை தங்களுடைய உணவுகளை சாப்பிடலாம். கொழுப்பு இருக்கக்கூடிய மீன்களை வந்து கண்டிப்பாக வந்து sugar பேஷண்ட்ஸ் எடுத்துக்கணும். ஸோ ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களை கொண்ட மீன்களை உங்களுடைய உணவில் வாரத்தில் நீங்கள் ஒரு முறையாவது சேர்த்துக்கலாம். அப்படி நீங்கள் சேர்க்கும் போது உங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அதை நீங்கள் குறைச்சிக்கலாம். சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், மத்தி மீன் போன்ற ஒமேகா 3 அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய மீன்களை நீங்கள் சாப்பிடும்போது சர்க்கரை கட்டுப்பாட்டிற்கு இது உதவிகரமாக அமையும். முழு தானியங்களை நீங்கள் sugar பேஷண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் முழு தானியங்களை உங்களுடைய உணவுகளை நீங்கள் சாப்பிடலாம். குதிரைவாலி மற்றும் சிவப்பு அரிசி போன்ற உணவுகளை அந்த sugar பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஸோ இது வந்து உங்களுக்கு தேவையான ஆற்றலை மெதுவாக நிலையாக வெளிப்படுத்தும் மற்றும் இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் நார்சத்து வந்து உங்களுக்கு மிகுதியாக நல்லா கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நார்சத்து கிடைக்கிறது மூலமாக கூட நீங்கள் பிளட்ல சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நட்ஸ் மற்றும் விதைகளை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். பாதாம் பருப்புகள், சியா விதைகள், ஆளி விதைகள் போன்றவற்றை நீங்கள் தினசரி எடுத்துக்கலாம். ஸோ வாரத்தில் ஒரு தடவை எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் தினசரி எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான கொழுப்புகள், நார்சத்து, புரதம் இது எல்லாமே நிறைவான அளவில் உங்களுக்கு கிடைக்கும். பழக்கமாக நீங்கள் இந்த நட்ஸ் வகைகளை சாப்பிட்றது உங்களுடைய பழக்கமாக வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அந்த பிளட்ல இருக்கக்கூடிய சுகருடைய அளவை நீங்கள் வந்து குறைச்சிக்கலாம். அந்த ப்ராப்ளம் இல்லாமல் நீங்கள் க்யூர் பண்ணிக்கலாம். தயிரை கண்டிப்பாக sugar பேஷண்ட்ஸ் வந்து சாப்பிடலாம். ஸோ ப்ரோபயாட்டிக் சத்து நிறைந்திருக்கக்கூடிய தயிர் சேர்க்கப்பட்ட உணவுகள் நம் குடல் நலனை வந்து மேம்படுத்தும் மற்றும் செரிமானத்தை எளிமையாக்கும். தயிர் சேர்த்த காய்கறி சேலட் சாப்பிடுவது சிறப்பான பலனை தரும். பிளட்ல சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணும். லீன் புரோட்டீன்ஸ் அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
லீன் புரோட்டீன்ஸ் அப்படின்னா கோழிக்கறி, வான்கோழி போன்ற இறைச்சிகள் இருக்கக்கூடிய மெலிதான பகுதியை கேட்டு வாங்கி நம்மளுடைய சமையலில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அதுதான் லீன் புரோட்டீன்ஸ்னு சொல்லுவாங்க. இது நம்மளுடைய தசைகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் ரத்த சர்க்கரையினுடைய அளவையும் கட்டுப்படுத்தும். ஸோ பிளட்ல சுகருடைய அளவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு இந்த லீன் புரோட்டீன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அது மட்டும் கிடையாது மக்களே, பருப்பு வகைகளை நீங்கள் உங்களுடைய உணவுகளில் தேடி தேடி சாப்பிடணும். பீன்ஸ், துவரம்பருப்பு, பட்டாணி, கொண்டைக்கடலை போன்றவற்றை நீங்கள் தினசரி உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கலாம். இதுலேயும் நார் சத்து மிகுதியான அளவில் இருக்குது, கூடவே புரத சத்தும் உங்களுக்கு மிகுதியான அளவில் கிடைக்கும். ஸோ பிளட்ல சுகருடைய அளவை நீங்கள் வந்து குறைச்சிக்கலாம், கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே போல் அந்த ப்ராப்ளத்தை வராமலும் நீங்கள் வந்து தடுத்துக்கலாம். அந்த ஒட்டுமொத்தமாக சுகரை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கணும், அந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வரணும்னா பருப்புகளையும் உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவகேடோ பழம், வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பட்டர் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க. அவகேடோ பழத்தை நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கணும். வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அவகேடோ பழங்களை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்த சர்க்கரை உங்களுக்கு கட்டுக்குள்ள இருக்கும் மற்றும் ஒட்டுமொத்தமான இதய நலனையும் மேம்படுத்தும். ஸோ நீங்கள் இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, பிளட்ல சுகருடைய அளவு அதிகமாயிடுச்சு அப்படின்னா அது வந்து ஹார்ட் அட்டாக்ல போய் முடியும், இதய நலனை மோசமடைய செய்யக்கூடும். ஸோ உங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது மூலமாகவே இதய நலனை நீங்கள் ஆரோக்கியமாக வைக்கணும் அப்படின்னா அவகேடோ பழத்தை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடணும். லவங்கப்பட்டையை நீங்கள் உங்களுடைய உணவுகளில் பயன்படுத்தணும். காலையில் லவங்க டீ வந்து நீங்கள் குடிக்கலாம். ஸோ அந்த லவங்கப்பட்டை போட்ட அந்த டீயை வந்து நீங்கள் குடிக்கலாம். அல்லது நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறி, கூட்டு, பொரியல் இது எல்லாத்துலேயுமே வந்து லவங்கப்பட்டையை நீங்கள் சேர்த்துக்கலாம். லவங்க பொடியை நீங்கள் சேர்த்துக்கும் போது அல்லது அந்த லவங்கப்பட்டை போட்டு டீ காஃபியை நீங்கள் குடிக்கும் போது ரத்த சர்க்கரையை வந்து இது கண்ட்ரோல் பண்ணும் மற்றும் எண்ணற்ற பலன்களையும் இது உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே தரும். ஸோ நீங்கள் sugar பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா இந்த உணவுகள் எல்லாமே தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த டயட்டை நீங்கள் கடுமையான உணவு முறையில் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா sugar பேஷண்ட்ஸ் எல்லாம் கடுமையான உணவு முறையை பின்பற்றினா தான் அவங்களுக்கு அந்த ப்ராப்ளத்தை வந்து குணப்படுத்த முடியும். ஸோ அதை வந்து மருத்துவர்களும் அதை தான் குறிப்பிடுறாங்க. ஸோ நீங்கள் கடுமையான முயற்சியில் இந்த உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா பிளட்ல சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த பிரச்சனையெல்லாம் வரக்கூடாது sugar ப்ராப்ளம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் ஆரோக்கியமான இந்த உணவுகளை தொடர்ந்து இப்போ இருந்தே நீங்கள் சாப்பிட்டு வரும்போது நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். அந்த sugar வந்து உங்களுக்கு வராது. ஸோ ஆரோக்கியமாக இருங்க, இந்த உணவுகள்லாம் சாப்பிட்டு நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.